ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. Thousand one fifty square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து டூ பெட்ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே ஒரு காமன் பெஸ்ட் ரூம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செட் பேக்கு உங்களுக்கு எல் டைப்பில் இருக்குங்க. ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு மெயின் டோரு டீக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டு. டீக்கு வந்து டோரு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய சைஸு ஜன்னல் வச்சுருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து பூஜை ரூமு. இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு கிளாஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து அக்னிமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் எல் டைப்பில் உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப்பு, மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் அழகாக வந்து மாடலர் கிச்சன் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. டிவி யூனிட்டும் நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட் பெட்ரூமு, இதுவும் மாஸ்டர் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஸ் டோர் தான். ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங் பல்பு எல்லாமே வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. இதில் ஒரு டாய்லெட் பாக்ஸ் இருக்குது. அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. இதோட டோர் ஃப்ளஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒரு கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட், டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு ஏழுன்ற மாதிரி டாய்லெட் பாக்ஸோட நல்லாவே இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எக்ஸ்போவில் இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் வந்து பண்ணி தராங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ். நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஜூன் ஃபஸ்ட்லேருந்து ஜூன் தேர்ட்டியத்துக்குள்ளே நல்ல ஒரு ஆஃபரில் உடனே வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை புக் பண்ணிங்க. Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா ஜி, பாய்.